இந்தியாவினுடைய அடுத்தடுத்த அறிவிப்புகளால் அரண்டு போய் கிடக்குது pakistan. இப்படி ஒரு நிலைமை நம்மளுடைய நண்பனுக்கு வந்துருச்சே அப்படின்னு சீனா இப்போ இறங்கி வந்து pakistan உக்கு நேரடியாக உதவிக்கரம் நீட்டிருக்கு. சீனா இப்போ pakistan உக்கு செய்திருக்கக்கூடிய உதவி என்ன, இதனால இந்தியாவுக்கு ஏதேனும் நட்டம் வருமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில ட்ரம்ப் அவர்கள் மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்றை இன்னைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசியிருக்காரு. அதுவும் india pakistan ஐ பற்றிய பேச்சுக்கள் தான். இப்படிப்பட்ட நிலையில நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் pakistan உடைய அமைச்சர்களும் வாய்ச்சவுடால் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியான நிகழ்வுகளும் ஏகப்பட்டது நடந்திருக்கு. நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் 3 பேர் தான் வந்து அட்டாக் பண்ணாங்க pahalgamல. அது கிடையாது, 14 பேர் வந்திருக்காங்க. இந்த 14 பேருக்கும் ஸ்கெட்ச் போட்டிருக்கு நம்முடைய இந்திய இராணுவம். அடுத்த 24 மணி நேரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு pakistan உக்கு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. எதனால? வாங்க பார்க்கலாம் உறவுகளே, டீட்டெயில் ரிப்போர்ட்டா. இது PRASATH signature. Taimur rocket, இவர் ஒரு காமெடியனா அப்படின்னு கேட்டால் நம்மளை பொறுத்தளவில் அவர் ஒரு காமெடியன் மாதிரி தான் தெரிகிறாரு. பட் அவர் pakistan இல் வந்து எப்படின்னா ஒரு ஆர்மி ஆஃபீஸர் அப்படிங்கிறாங்க, ஹை கமிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the member அப்படிங்கிறாங்க. பட் அவருடைய செயல்பாடு வந்து ஒரு ஒரு உயர்ந்த அதிகாரி அப்படின்னு நம்ம பார்த்து சல்யூட், வணக்கம் சார், குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான செயல்பாடு அவர்கிட்ட இல்லை. எதனால் அப்படின்னா ஒரு மீட்டிங் வந்து லண்டனில் வச்சு நடத்துகிறாங்க, அதுவும் ஹை கமிஷன் மீட்டிங். அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு வெளியில் வந்தவர் தன்னுடைய கையில் அபிநந்தன் இருக்கார்ல, நம்முடைய இராணுவ வீரர், அவருடைய போஸ்டர் ஒன்றை கையில் வச்சிருக்காரு. அந்த போஸ்டரை தூக்கி காமிக்கிறாரு. காமிச்சிட்டு கையை இப்படி வச்சு ஒரு ஆக்ஷன் ஒன்று பண்ணுறாரு. எந்த வகையில் அநாகரிகமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத அவர் தான் யோசிச்சு பார்க்கணும். பட் அவர் இதை செய்ததை வீடியோவில் கேப்சர் பண்ணி இன்னைக்கு சோஷியல் மீடியா முழுவதும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இவர் இப்படி செஞ்சிருக்காருன்னு பார்த்தா அந்த நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆசிஃப் அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்று கொடுத்திருந்தார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்ம கூட சொல்லியிருந்தோம். கடந்த 30-35 ஆண்டுகளாக மேற்குலக நாடுகளுக்கு தான் நாங்கள் அடிமையாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய சந்தோஷத்துக்காக எங்களுடைய நாட்டிலையும் சரி எங்களுடைய ப்ராக்சிட்டையும் சரி நாங்கள் அதிகமான அளவில் இந்த ஆயுதங்கள் தயாரிப்பதற்காகவும் சில பேருக்கு தவறான நபர்களுக்கு புகலிடம் கொடுப்பது மட்டுமே எங்களுடைய வேலையாக மாறிப்போச்சு, இதற்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்திருந்தார். இந்த இடத்துல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, பிரதமர் shehbazsharif ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்கார். இவர் ரிவீல் பண்ண அடுத்த நாள், ரொம்ப நாளாக இவர் பேசவே இல்லையே, இவர் ஏன் இன்னும் பேசாமல் இருக்கார், இவர் சைட்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வரலையே அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நபர் தான் இந்த shehbazsharif. So அப்படிப்பட்ட நபர் நம்ம india கிட்ட ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சிருக்கார். நியூட்ரல் இன்வெஸ்டிகேஷன் தேவை அப்படிங்கிற வார்த்தை, நடுநிலையான விசாரணை வேண்டும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்கார். pakistan ரொம்ப ரொம்ப அமைதியான தேசம் அல்ல, அதே நேரத்தில் பணக்கார தேசமும் அல்ல. நம்முடைய அண்டை நாடு, நட்பு நாடுன்னு நம்ம நினச்சோம். அங்கே இருக்கக்கூடியவங்களை நம்ம சகோதர சகோதரிகளை இன்னமும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க நம்முடைய நாட்டு மக்கள், அவங்களுக்கு இடையில வந்து ஒரு ரத்த பந்த உறவுலாம் இருக்குது. ஏன்னா ஜஸ்ட்டு 70 இயர்ஸுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே ஒன்றா இருந்தவங்க தான். பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அப்படி இல்லை. அவங்களுடைய பிழைப்புக்காக அவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ shehbazsharif வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் நடுநிலையான விசாரணை தேவை அப்படிங்கிற வார்த்தையை கண்ணியமாக பதிவு செஞ்சிருக்காரு. இதற்கு இந்தியன் கவர்மெண்ட்டு என்ன சொல்லியிருக்குங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இவர் இப்படி பேசியிருக்காரு, அதுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டு நாசுக்காவும் சரி நாகரிகமாகவும் சில வார்த்தைகள் பதிவு செய்கிறதுக்கு டைமாவது கொடுக்கணும்ல, இல்லை பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. பட் pakistan இல் இருக்கக்கூடிய மக்கள் கட்சி தலைவர் பிலாவல் பூட்டோ அதற்கான சந்தர்ப்பத்தையே கொடுக்க மாட்டாரு. அவங்க நாட்டில் அரசியல் செய்யணுங்கிறதுக்காக அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், சிந்து நதியை நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம்ல, அந்த விஷயத்துக்கு தண்ணி கொடுக்கலன்னா அங்கே ரத்தம் பாயும் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்சிருக்காரு. இது எந்த வகையில் சரியான பேச்சுன்னு எனக்கு தெரில. ஸோ இந்த மாதிரியான கண்ணியமற்ற பேச்சுக்களை அவர் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு இந்திய குடிமகனாக நம்ம ஒரு ரெக்வஸ்ட்டையும் வைக்கிறோம். அதே நேரத்தில் இதை எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அதுதான் நம்ம சொல்ல வேண்டியது. சுகந்தா மஜிம்தார், இவங்க மத்திய அமைச்சர், உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சவங்க தான். அப்படிப்பட்டவங்க shehbazsharif பேசினதையும் கேட்டாங்க, இந்த பிலாவல் பூட்டோ பேசினதையும் கேட்டாங்க. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த shehbazsharif அவர்கள் பேசினது எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு திருடன் அவன் திருடிட்டு போயிட்டான் அந்த வீட்டில், பட் மறுபடியும் இன்வெஸ்டிகேஷனை தூக்கி இந்த திருட்டு சம்பவம் எதனால் நடந்தது, யாரால் நடந்தது அப்படிங்கிற விசாரிக்கக்கூடிய பொறுப்பை அந்த திருடங்கையிலேயே தூக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு வேதனையோட பதிவு செஞ்சுருக்காங்க மத்திய அமைச்சர். இவங்க ஷெஹ்பாஸ் ஷெரீப்பை அட்டாக் பண்ணிட்டாங்களா? அடுத்து பிலாவல் பூட்டோ பேசின விஷயத்துக்கு நம்முடைய பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர் அவர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப மரியாதையாக தான் பேசக்கூடிய நபர் தான் பியூஷ் கோயல். ரொம்ப அவ்வளோ சீக்கிரத்தில் வார்த்தைகளை விட்டுற மாட்டார். பட் அவர் பிலாவல் பூட்டோ பேசின விஷயத்தை, ஏன்னா பிளட்டு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. ஸோ தண்ணியில் எப்படி பிளட்டு கலக்க முடியும்? ஸோ அதெல்லாம் நல்ல விஷயங்கள் கிடையாதுல்ல. ஸோ அந்த மாதிரியான வார்த்தைகளை பிலாவல் பூட்டோ பயன்படுத்தினோன்னா பியூஷ் கோயல் அவர்கள் முட்டாள்தனமான பேச்சு அது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. பிலாவல் பூட்டோவுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்கார். சரி, நம்முடைய கான்ஸ்டபிள் 182வது பட்டாலியனை சேர்ந்த PK Singh இராணுவ வீரர் எல்லை தாண்டி போய் அவங்கக்கிட்ட அகப்பட்டுக்கிட்டாங்கல்ல, அதற்கு பிறகு வந்து அவங்கள மீட்டு கொண்டு வருவதற்கான வேலையை இந்திய இராணுவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல. இப்படிப்பட்ட நிலையில் அந்த நபரை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு pakistan இராணுவம் இப்போ மறுத்திருக்கு. உடனே இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, 24 ஹவர்ஸ் நான் டைம் தரேன், அதுக்குள்ளே நீங்கள் PK Singh அவர்களை விடுதலை செய்யலை அப்படின்னா எங்களுடைய கடும் கோபத்திற்கு நீங்கள் ஆளாவீங்க அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் இப்போது பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது இப்படி இருக்கா? ட்ரம்ப் ஒரு பக்கம் விளையாண்டுருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து டைரெக்டாக ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணியிருக்காரு. நம்ம ஆளுங்க ஜேர்னலிஸ்ட்டு சும்மா விடுவாங்களா? India pakistan சுச்சுவேஷன் உங்களுக்கே தெரியும் சார், அதனால் அதை பற்றிய ஒரு கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ட்ரம்ப் சொல்கிறாரு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில 1000 ஆண்டுகளாக பிரச்சனை இருக்குது அப்படின்னு போகிற போக்கில் பேசிட்டு போயிருக்காரு. ஏங்க, இந்த இந்திய நாடு சுதந்திரம் வாங்கினது pakistan நாடு சுதந்திரம் வாங்கியதே 70 ஆண்டுகள் தாங்க ஆகுது. நீங்கள் அது தெரியாமல் வரலாறு தெரியாமல் நீங்கள் வாட்டுக்கு 1000 ஆண்டுகள்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு பத்திரிக்கைக்காரங்க மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் அதை அப்படியே தூக்கி பிரசுரிச்சுட்டாங்க. அது வேர்ல்டு ஃபுல்லாக இப்போ பரவிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, ட்ரம்ப் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. அது இந்தியாவுக்கு சாதகமான வார்த்தை. ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை, பட் pahalgam தாக்குதல் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, நாங்கள் அதை மன்னிக்க மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். பட் இந்தியாவும் பாகிஸ்தானுக்கு இடையில பிரச்சனை அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த பிரச்சனையை பார்த்துக்கணும், அதுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்படி அவர் சொன்ன வார்த்தைகளே இந்தியாவுக்கு சாதகமான விஷயங்கள் தான். ஏன்னா இந்தியாவினுடைய படைப்பிரிவு தான் ஜாஸ்தி, பாகிஸ்தானுக்கு அந்த அளவுக்கு படைபலம்ங்கிறது கிடையாது. ஸோ போர் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா இன்றைக்கி தேதிக்கு pakistan தோற்று போயிடும் அப்படின்னு பாகிஸ்தானுக்கே தெரியும். நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த தோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், பார்க்க சின்ன பையன் மாதிரி தான் இருக்கான், கையில் துப்பாக்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய pahalgamல இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை பூரா சுட்டிருக்கான். அவங்க கூட ஒரு 2 பேர் வந்திருந்த மாதிரியான வீடியோக்கள், அதோடு சேர்த்து அவங்களுடைய புகைப்படமும் வெளியாச்சு. அதில் 4 பேர் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோவும் வந்து ரிலீஸ் ஆச்சு, நம்முடைய NIA வெளியிட்டிருந்தாங்கல்ல. அதற்கு பிறகு இப்போது ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தை செஞ்சது 3 பேர் அல்ல, 4 பேர் அல்ல, மொத்தமாக 14 பேர் இறங்கி செஞ்சுருக்காங்க. மொத்தமாக கூட்டமாக வந்து தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. இந்த 14 பேருடைய லிஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள போட்டு தள்ளுவதற்கான வேலைகளை தொடங்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய இந்தியன் ஆர்மி எடுத்திருக்கக்கூடிய சூளுரை. வெற்றி வாகை சூடி வாருங்கள் உறவுகளே அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல 26 பேர் அப்படின்னு, 26 இந்தியர்கள் இறந்து போனாங்கன்னு. அதில் ஒரு நேபாளியும் இருக்கார்.
25 இந்தியர்கள் ப்ளஸ் ஒரு நேபாளி. இது எப்படி கண்டுபிடிச்சி அதுக்கு பிறகு வந்து அவங்களுடைய உடலை வந்து நேபாளத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நேபாளத்தில் இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட் இருக்காங்களே, சோசியல் ஆக்டிவிஸ்ட், அவங்கெல்லாம் சேர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டம் அப்படிங்கிறது காட்மாண்டுல நடந்திருக்கு. தொடர்ச்சியாக இந்த மாதிரியான தாக்குதல் அப்படிங்கிறது இனிமே மனித சமூகத்துக்கு எதிரானது, ஹியூமனிட்டிக்கு எதிரானது அப்படிங்கிற வார்த்தைகளை மையப்படுத்தி அவங்க நடத்தி இருக்கக்கூடிய அகிம்சையான போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியது நம்முடைய கடமையும் கூட. அஷிம் முனீர் இந்த நபரை பற்றிய பேச்சுக்கள் தொடர்ச்சியாக இராணுவத்தில் பாகிஸ்தான்லேயும் பேசப்படுது, இந்தியாவும் பேசப்படுது. ஏன்னா பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அவர். பாகிஸ்தானில் ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது ஒரு அரசியல்வாதிகளுக்கும் இன்னொரு அரசியல்வாதிகளுக்கும் இடையில இருக்காது. ஒரு அரசியல்வாதிக்கும் இராணுவ மந்திரிக்கும் இடையில நடக்கும், இராணுவ தளபதிக்கும் இடையில நடக்கும். அந்த வகையில் இந்த நபர் அடுத்ததாக ஆட்சியை கைப்பற்றுவதற்காக பெருமுயற்சி எடுக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. கூடிய விரைவில் பாகிஸ்தானில் ஆட்சி மாற்றம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இவர் செய்ய போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இவர் ஏகப்பட்ட கான்ட்ரவர்ஷியலான ஸ்பீச்சை பேசியிருக்காரு அப்படின்னு நம்முடைய எக்ஸ் இந்திய அவனுடைய இராணுவ அதிகாரி தேவேந்திர பிரதாப் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், காஷ்மீர் வந்து எங்களுடைய கழுத்து நரம்பு, காஷ்மீரிகள் எங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்களுக்காக நாங்கள் கடைசி வர நிற்போம் அப்படின்னு நம்முடைய காஷ்மீர் மக்களை பற்றி அவர் சொந்தம் கொண்டாடுறார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கான்ட்ரவர்ஷியலான ஸ்பீச்சுக்கு சொந்தக்காரர் அவர். அப்படிப்பட்டவர் நிச்சயமாக இந்த shehbazsharif விடுத்திருக்கக்கூடிய இந்த அமைதி தூது இருக்குல்ல, நியூட்ரல் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது, இதெல்லாம் அவர் விரும்ப மாட்டார். இதை சாதகமாக பயன்படுத்தி தனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் அவர் தேடுவார் அப்படின்னு நம்முடைய முன்னாள் இராணுவ அதிகாரி இந்த ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எதிரிக்கு எதிரி நண்பன். அந்த வகையில் இந்தியாவினுடைய எதிரியாக இருக்கக்கூடிய China இப்போது சீனாவின் பக்கம் சாஞ்சிருக்கு. சீனா வந்து தொடர்ச்சியாக ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அதிகமான அளவில் உதவிகள் செஞ்சு இந்தியாவினுடைய எதிரி நாடுகளாக இந்த ரெண்டையும் கட்டமைக்கிறாங்க. பட்டு ஸ்ரீலங்காவில் இப்போ ஆட்சி மாற்றம் நடந்ததற்கு பிறகு நம்முடைய இந்திய பிரதமரும் சரி, ஸ்ரீலங்காவினுடைய பிரதமரும் சரி ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடியவர் ஒரு கம்யூனிஸ்ட்டு, ஸோ வந்து நம்ம ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். இப்படிப்பட்ட நிலையில் இந்த பக்கம் pakistan சைடு வந்து பார்த்திங்கன்னா shehbazsharif ரொம்ப அமைதியாக அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான். பட் சூழ்நிலை இப்போ இங்கே சரியில்லை. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சீன தூதர் இருக்கார்ல, அவர் பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இருக்கார்ல, அவரை போய் சந்திச்சிருக்கார். உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம், சீனா உங்களுக்கு முழுமையாக பக்கபலமாக இருக்கும், அது வந்து இப்படினாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ படைபலம் ஆயுத பலம் எல்லாமே வந்து உங்களுக்கு சீனா வந்து துணை நிற்போம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. ஸோ அரண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற கதையாக pakistan இப்போது யாரை பார்த்தாலும் பயந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் சின்னதாக ஒரு உதவி வெளிநாடுகளில் இருந்து கிடச்சதுன்னா கூட அதை இறுக பற்றி கொள்வதற்கான வாய்ப்பு தான் அந்த நாட்டுக்கு இருக்குது. ஸோ இராணுவ தளபதி நிச்சயமாக சீனாவினுடைய உதவியை நாடுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. யார்? pakistan. பட் இந்தியாவுக்கு ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய சப்போர்ட்டும் இருக்குது, மேற்குலக நாடுகளுடைய சப்போர்ட்டும் இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தகவல்களையும் நிச்சயமாக PRASATH SIGNATURE உங்களிடத்தில் ஜனநாயக அடிப்படையிலையும் நேர்மையான செய்திகளையும் சரியான ஒரு பாதையில் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கானது. உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.